Subscribe to my channel. Press this bell icon.
அண்ணா வணக்கங்கண்ணா.
அண்ணா வணக்கம்.
நம்ம ஷாப் நேமுங்க?
அண்ணா நம்ம ஷாப் நேம் தான் பச்சியம்மாள் டெக்ஸுங்கண்ணா. நம்ம ஷாப்பில் பார்த்தீங்கன்னா எப்பயுமே தரமான ஆஃபர் இருக்கும். ஆனால் இப்போ ஆடி வாரம் பிறந்துருச்சு, அமர்க்கலாமான ஆஃபர் விட்டுருக்குறோம்ண்ணா.
ஓகேண்ணா. ஆமாம், என்ன சொல்கிறீங்க?
ஒன்று ரெண்டு ஆஃபர் இல்லைண்ணா, எக்கச்சக்கமான கலெக்ஷன் ஆஃபர்னா ஒரு சேலைக்கு நீங்கள் சேவிங்ஸ் வந்து இரநூத்தி ஐம்பது ரூபா சேவிங் பண்ணிக்கலாம்ண்ணா.
ஒரு சேலை எந்த அளவுக்கு தள்ளுபடி?
ஒரு சேலைக்கு இரநூத்தி ஐம்பது ரூபா சேவிங் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு ஆஃபர் கொடுத்துருக்குறோம்.
ஆ,
அவ்வளோ ஆடி ஆஃபராக போட்டிருக்கிறோம்ண்ணா.
ஆடி தள்ளுபடி, அதிரடி தள்ளுபடி.
ஆடி தள்ளுபடி, அதிரடி தள்ளுபடி. இன்னொரு தடவை சொல்லுங்க, அதிரடி தள்ளுபடி, சரவடி தள்ளுபடி விட்டுருக்கிற மாட்டேங்கிறா.
சூப்பர்ண்ணா. ஆடி தள்ளுபடி, அதிரடி தள்ளுபடி, சரவடி தள்ளுபடி. நம்மளோட சாட்டிங் சேரையெல்லாம் ரேட்னா
ஆனால் ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து நம்மகிட்ட இருபத்தொம்போதுல ஸ்டார்டிங் ஆகுதுண்ணா.
இருபத்தொம்பது ரூபா கலெக்ஷன்.
இரு இருபத்தொம்போதுலேருந்து கலெக்ஷன் இருக்குன்னா ஆனால் நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா வச்சுக்கா ஏ டு ஜெட் எல்லாமே யூனிட் நம்மகிட்டே இருக்குண்ணா.
எப்படின்னா பட்டு சேலை சொந்தமாக தயாரிக்கிறீங்களா? ஓகேண்ணா.
நாம் வந்து வெளியில் கொடுத்து பண்ணுற வேலை கிடையாது. ஏ டு ஜெட் நம்மகிட்ட யூனிட் இருக்குது, எல்லாமே நம்மள கொடுத்துருவோம்.
நூலு கோணு வார்ப்பு.
உங்களுக்கு யூனிஃபார்ம் சாரி வேணும், எத்தனை சாரி வேணும் எடுத்துக்கலாம். இப்போ மேக்ஸிமம் வரீங்களா, பத்து சாரி இருபது சாரி வேணுமா வந்து எத்தனை கலர் வேணும் எடுத்து போயிடலாம்.
ஓகேண்ணா.
இல்லை எனக்கு ஐம்பது பீஸ் நூறு பீஸ் வேணுமா, எனக்கு ஒன் வீக் டைம் கொடுக்கும்போது நாங்கள் தறி ஓட்டி கொடுத்துருவோம்.
ஒரு கால் வாட்ஸ்அப் பண்ணால் போதும்.
ஆமாம், ஜஸ்ட் ஆனால் வந்து தயவு செஞ்சு கஸ்டமர் இன்னொரு சொல்லிக்கிறேன், ஃபோன் பண்ணால் எடுக்க மாட்டேங்க எடுக்க மாட்டேங்கிறாங்க நம்ம கஸ்டமர் சொன்னாங்க. ஏன்னா கடையில் கஸ்டமர் கூட்டம் அதிகமாக இருக்கும்போது நம்மளால் ஒரு டைம் அவாய்ட் பண்ண மாக்குது. நீங்கள் வாட்ஸ்அப்பில் பண்ணி எங்களுக்கு இந்த கலெக்ஷன் சொல்லும்போது உடனே டக்கு டக்குன்னு ரிப்ளை பண்ணுவாங்கண்ணா, பட்டு பட்டுன்னு ரிப்ளை பண்ணுவாங்க.
ஓகேண்ணா. பட்டு பட்டுன்னு. சரி, நேரில் ஒரு வந்து கடை எங்கண்ணா இருக்கு?
ஆனால் நம்ம கடை பார்த்தீங்கன்னா சேலம் டிஸ்ட்ரிக்ட் இளம்பிள்ளை, இளம்பிள்ளையிலேருந்து பார்த்தீங்கன்னா சேலம் போகிற ரோட்டில் ஜஸ்ட் நூறு மீட்டர் நடந்தோம்னா ரைட் சைடு லட்சுமி நகை கடை, நகை கடை பேக் சைடு கடை அமைஞ்சிருக்குன்னா பிரம்மாண்டமாக.
பிரம்மாண்டமா.
நம்ம பாருங்க கூகுளில் பார்த்தீங்கன்னா பச்சியம்மாள் டெக்ஸ் இளம்பிள்ளை போட்டிங்கன்னா நம்ம லொக்கேஷன் உங்களுக்கு வந்துடும்ண்ணா.
ஓகேண்ணா.
நீங்கள் தெரிஞ்சிங்க கூகுளில் சர்ச் பண்ணி வரலாம். இல்லை தெரியாதீங்க எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், உங்கள் லொக்கேஷன் ஷேர் பண்ணுறேண்ணா.
சரி, நம்ம கலெக்ஷன் காட்டுறீங்களா?
ஆனால் ஒவ்வொரு கலெக்ஷன் காப்பினா நம்ம ஒரு பீஸ்னால வேர்ல்டு வைஸ் ஷிப்மெண்ட் கொடுக்கணும்ண்ணா.
சூப்பர்ண்ணா. பார்த்தலாங்களா?
ஆ பார்த்துலாம், ஒவ்வொரு கலெக்ஷன் பார்க்கலாம் வாங்க.
ஓகேண்ணா.
ஆனால் ஃபஸ்ட்டு நான் பார்க்கும்போது காட்டன் சாரிண்ணா. அது காட்டன் சாரி பார்த்தீங்கன்னா பிரிண்டிங் காட்டன் சாரி பாருண்ணா.
ஓகேண்ணா.
சாரி ஃபுல்லாக பாருங்க எப்படி இது முந்தி பாருங்க, இது சாரி ஃபுல்லாக உங்களுக்கு இந்த பிரிண்டிங் வந்துரும்ண்ணா.
சூப்பராக இருக்குங்களே.
ஆ சூப்பராக இருக்குமா. இது ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி ஐம்பது ரூபாண்ணா.
வெறும் முந்நூற்றம்பது ரூபா.
வெறும் முந்நூற்றம்பது ரூபா மட்டும் தானா.
சூப்பர்ண்ணா.
ஆனால் நம்ம இப்போ பார்த்தீங்களா நம்ம பச்சியம்மாள் டிஸ்கவுண்ட் பார்த்தீங்களா ஆடி ஆஃபரும் அதிரடி ஆஃபரும் கொடுத்துட்டு இருக்கிறோம்.
எவ்வளோண்ணா?
ஆனால் நாலு சீல் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறேண்ணா.
நாலு சேலை ஆயிரமா?
ஆமாம், நான் வெறும் நாலு சீல் ஆயிரம் ரூபா தானா.
ஏங்க அப்பா, பாதிக்கு பாதி ரேட்டு கம்மி.
ஒரு சீலை முந்நூற்றம்பது ரூபா கொடுத்த சாரி இப்போ நாலு சீலை ஆயிரம் ரூபா, பாதி பாதி ஆஃபர் போட்டுருக்கிறோம்.
ஓகேண்ணா.
ஆடி ஆஃபர் அதிரடி ஆஃபர் போட்டுருக்கிறேன்.
சூப்பர்ண்ணா.
நாலு சீலை வெறும் ட்ரிபிள் நைன் தானா.
சரவடி ஆஃபர். ஓகேண்ணா. நெக்ஸ்ட் போகலாங்களா?
ஆ நெக்ஸ்ட் கிளாஸ் பார்க்கலாம்.
ஓகேண்ணா.
அடுத்த கிளாஸ் வந்து பட்டு. என்ன பட்டு?
பட்டு, இளம்பிள்ளை பட்டு.
சாமுந்திரிக்கா பட்டு, சர்வ லட்சண பட்டு.
இப்போ என்ன சொல்கிறீங்க?
ஆமாம் பாருங்க, அப்படியே பாருங்க, அப்படியே கோல்டு ஜரிகை வச்சு பார்டர் பாருங்க, கார்டர்ஸ் வச்சு எப்படி சூப்பராக அல்டிமேட்டாக தயார் பண்ணுறீங்க பாருங்க.
ஓ, அருமையாக இருக்கு. உங்கள் தயாரிப்பாண்ணா?
ஆனால் ஆனால் நல்லா சொந்த தயாரிப்பில் பார்த்தீங்கன்னா கோல்டு, காப்பரு, சில்வரு, உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ சாரீஸ்ன்னு எடுத்துக்கலாம் பண்ணிக்கலாம்னா. இது ப்ரைஸ் பார்த்தா ஆயிரத்தி நூறுரூவாண்ணா.
சூப்பராக இருக்குண்ணா.
அது வெறும் ஆயிரத்தி நூறுரூவா.
வெறும் ஆயிரத்தி நூறுரூபா.
சாமுத்திரிக்கா பட்டு, சர்வ லட்சண பட்டு எவ்வளோ?
ஆயிரத்தி நூறு.
ஆயிரத்தி நூறுரூபா.
ஓகேண்ணா.
ஆனால் நம்ம கடையில் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம அதிரடி அப்புறம் நம்ம கடையிலேருந்து கொடுக்குறது பார்த்தீங்களா, ஆனால் ஒரு பீஸ் ஆயிரத்தி நூறுரூவா கொடுத்துருந்தோம் பார்த்தீங்களா.
ஆமாம், ரெண்டு சேலை ஆயிரத்தி நூறா?
இப்போ ரெண்டு பீஸ் ஆயிரத்தி நூறுரூவா கொடுக்குறோம்னா ரெண்டு சேலை வெறும் ஆயிரத்தி நூறுரூவா மட்டும் தான் சாமுத்திரிக்கா பட்டு.
தேங்கப்பா, சாமுத்திரிக்கப்பட்டதும்.
சூப்பராக ஒரு நாள் ஃபுல்லாக ரேட் பண்ணாலும் குத்துது, எரிச்சல், அந்த கம்ப்ளைண்ட் எதுவுமே வராதுண்ணா. அது அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாயும் போது சுருங்கி போது வெளுத்து போதும் அப்படின்னு கம்ப்ளைண்ட் இருந்தால் மாற்றிக்கலாம்.
ஓகேண்ணா.
உங்களுக்கு ரெண்டு வருஷம் கேரண்டியோட கொடுக்குறேன் சாரீஸ் இது.
கேரண்டி கட்டியே.
ஆமாம், கேரண்டிக்கிட்டே கொடுக்குறேன். ஏன்னா நான் தயார் பண்ணுறேன், அதனால எனக்கு எல்லா டீட்டெயிலும் தெரியும்.
ஓகேண்ணா.
எப்படி சாயம் போக வெளுத்து போகும். நான் எப்படி கேரண்டி சொல்ல முடியுமா?
சொல்ல முடியாதுண்ணா.
சொல்ல முடியாது. நாம் சொந்தமாக தயார் பண்ணுறதா சொல்கிறோம். ரெண்டு வருஷம் வாரண்டியோட சொல்கிறோம். சாமுத்திரிக்கப்பட்டு வெறும் ஐநூற்றி ஐம்பது ரூபா ஆடி ஆஃபர், அதிரடி ஆஃபர்ண்ணா.
நெசவாளி நேரடி விற்பனை.
நேரடி விற்பனை நம்மளுது.
ஓகேண்ணா. நெக்ஸ்ட் போகலாங்களா?
நெக்ஸ்ட் பார்க்கலாம்.
ஓகே.
பட்டு சாரிண்ணா அது.
ஓகேண்ணா.
பட்டு சாரி பட்டு சாரின்னு எடுத்தாவே ஆயிரம் ரூபாய்க்கு கம்மி பட்டு சாரிக்கு தானா?
இல்லைங்கண்ணா.
ஆயிரம் ரூபாய்க்கு கம்மி பட்டு சாரி கிடையாது. இதை பார்த்தீங்கன்னா பூந்தமிழ் பட்டு சொல்லுவாங்கண்ணா.
ஆமாண்ணா, பூந்தமிழ் பட்டு,
பூந்தமிழ் பட்டு மாடல் முடிஞ்ச இன்னைக்கு நம்ம அதுக்கு அட்வான்ஸ் மேலே தாமரை பட்டு சாரி கொண்டு வந்துட்டோம்னா.
தாமரைப்பட்டு அட்வான்ஸ் மாடல்.
தாமரை பட்டு பாருங்க, உங்களுக்கு பாருங்க பார்டர் பாருங்க, அப்படி கான்ட்ராஸ்டாக வச்சு அப்போ பிங்க் காப்பர் கொடுத்துருங்க பாருங்க. அப்படி சூப்பராக அல்டிமேட்டாக ஓனாக தயார் பண்ணுறீங்கன்னா.
சூப்பர்ண்ணா, கிராண்டாக இருக்குங்களே.
ஆமாம், சூப்பர் கிராண்டாக தயார் பண்ணுறீங்க பாருங்க. இதெல்லாம் ஒவ்வொரு கலர் வைக்கிறோம் பாருங்க. இந்த இந்த கலரில் உங்களுக்கு எந்த கலரில் உங்களுக்கு யூனிஃபார்ம் சாரி வேணால் எடுத்துக்கலாம்.
ஓகேண்ணா.
ஆமாம், நாம் சொந்தமாக தயார் பண்ணுறதுனால உங்களுக்கு எந்த கலரில் யூனிஃபார்ம் சாரி வேணால் எடுத்துக்கலாம்னா. இது பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபான்னு அந்த சாரி, தாமரை பட்டு சாரி ஆயிரம் ரூபாய்.
தாமரைப்பட்டு ஆயிரம் ரூபா. ஓகேண்ணா.
ஆனால் நம்ம ஷாப்பில் என்ன அதில் அதிரடி ஆஃபர் அது தெரியுமாண்ணா?
எப்படிண்ணா?
அண்ணா ஒரு சாரி ஆயிரம் ரூபா கொடுத்துட்டு போகிற சாரி இப்போ ஆடி ஆஃபர் அதிரடி ஆஃபரா.
ஓகே.
ஆனால் மூணு சேல் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறேண்ணா.
மூணு சேலை ஆயிரமா?
மூணு சேல் ஆயிரம் ரூபா கொடுக்குறேண்ணா.
போடு தள்ளி.
ஒரு சேல் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறது, மூணு சேல் ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு இருக்கிறேன். ஆடி ஆஃபர் அதிரடி எப்படி சரவடி ஆஃபர் கொடுத்துட்டு இருக்கிறேன்.
சரவடி வியாபாரம் வந்து அள்ளிக்கோங்கண்ணா.
இப்போ அள்ளிட்டு போக ஆனால் நம்ம கடைக்கு வந்து கிள்ளிட்டு போகணும்னா அள்ளிட்டு போகலாம்ண்ணா.
வியாபாரிக்கு கல்யாண விசேஷத்துக்கு
கண்டி கண்டிப்பாக வேணா சொல்கிறீங்க பார்த்துக்காங்க. வியாபாரம் பண்ணுறீங்களாகட்டும், க கடைக்காரராகட்டும், இல்லை கல்யாண விசேஷம் பண்ணுறீங்களா இருக்கட்டும், கண்டிப்பாக இந்த ஆஃபரை பயன்படுத்தி எடுத்துக்கலாம். ஏன்னா ஆடி முடிஞ்சு ஆவணி வேற ரேட் ஏறிடும்.
ரேட் ஏறிடும். ஆமாம், விலைவாசி ஏறிடும்.
ஆமாம், இதை பயன்படுத்தி கண்டிப்பாக வந்து அள்ளி கிள்ளிட்டு போகணும். நம்ம கடையில் அள்ளிட்டு போகலாம்ண்ணா.
இப்போ எடுத்தாச்சு அப்போ நல்ல லாபம் பார்க்கலாண்ணா.
கண்டிப்பாக நல்ல லாபம் பார்க்கலாம். கலர்ஸ் டிசைன்ஸ் எக்கச்சக்கமான கலர் டிசைன்ஸாக வச்சிருக்கிறேன்.
மூணு சேலை ஆயிரம்.
ஜஸ்ட் மூணு சேல் ஆயிரம். ஜஸ்ட் உங்களுக்கு சாம்பிள் மட்டும் தான் வைக்கிறேன். இதில் எந்த கலர் பிடிச்சாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணுங்க.
ஓகேண்ணா,
உங்களுக்கு இதுலேயே யூனிஃபார்ம் எந்த கலரில் யூனிஃபார்ம் வேணும்னு சொன்னால் நான் ரெடி பண்ணி தருவேண்ணா.
சூப்பர்ண்ணா. நெக்ஸ்ட் பண்ணலாம்.
நான் அடுத்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோண்ணா, ஆனால் சாஃப்ட் சில்க்லேயே பார்த்தீங்கன்னா எலைட்ரா இருக்குமா பாருங்க.
ஓகேண்ணா.
அப்படியே அப்படியே பாடு புட்டா பாருங்க, அப்படியே எப்படி மீனா ஒர்க் வச்சு பாருங்க.
அட்டகாசமாக இருக்குங்களே. சில்வர் புட்டா. ஓ,
மீனா ஒர்க் வச்சு ரெட் வச்சு எல்லாம் கலந்து போட்டு அப்படியே சீலை பார்த்தா அட்டாக்கே சூப்பராக இருக்குதுங்களா.
கிராண்டாக இருக்குங்களே.
சீலை பார்த்தா பிடிக்கணும்னா நம்மளுக்கு வந்து பார்த்தா பிடிக்காது, பார்க்க பார்க்க பிடிக்கும்னு சொல்லுவாங்க தெரியுமா?
ஏன்னா புது மாடல் இருக்குண்ணா. நம்ம சேலை பச்சைமல் சேலை.
ஆமாம், அந்த மாதிரி நம்மளுக்கு பார்த்தா பச்சை மால் டெக்ஸ்னாவே அப்படியே அதரணும்.
சூப்பர்.
ஆனால் எனக்கு இப்போ என்ன ரேட் தெரியுமா?
பாரம்பரியமாக.
அது ஆறுநூற்றி ஐம்பது ரூபாண்ணா.
எவ்வளோண்ணா? வெறும் அறுநூத்தம்பது ரூபா.
வெறும் அறுநூத்தம்பது ரூபா.
ஓகேண்ணா.
ஆனால் இப்போ நம்ம பச்சை மால் டெக்ஸில் ஆடி ஆஃபர் அதிரடி ஆஃபர் கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு தலையை சுற்றி போயிடும்.
எவ்வளோண்ணா? எந்த மாதிரிண்ணா?
ஆனால் வெறும் முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா தானா.
அண்ணா என்ன சொல்கிறீங்க?
வெறும் முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா.
பா,
எலைட் சாஃப்ட் சில்க் சாரி பார்த்தீங்கன்னா வெறும் முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா மட்டும்தான்.
இளம்பிள்ளை மார்க்கெட் ஃபுல்லாக சுற்றினாலும் சரி.
ஆனால் நீ நான் பாருங்க, பத்து கடை ஏறிவிட்டு பதினோரா கடை என் கடைக்கு வாங்க.
ஓ, அப்படி சொல்கிறீங்க.
பத்து கடை ஏறிவிட்டு பதினோரா கடை என் கடைக்கு வாங்க, வந்து பார்த்து எடுத்துகிட்டு போகலாம். நீங்கள் இங்கே தான் எடுப்பாங்க.
இங்கே தான் எடுப்பாங்க. முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா
வெறும் முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா மட்டும்தானா.
சிங்கிள் பீஸ்லாம் கொரியரு.
ஆ சிங்கிள் பீஸ்லாம் நீ கொரியர் வாங்கிக்கலாம். பண்ணல இதில் உங்கள் செட் சேரி வேணும்னா வாங்கிக்கலாம். அப்படியே அங்கே ஃபோக்கஸ் பண்ணுங்க.
ஓகேண்ணா.
செட் சேரி பாருங்க.
ஃபுல்லாக ரெடி ஸ்டாக்கு.
ஆ ரெடி ஸ்டாக் பாருங்க. இது சாம்பிளாக வச்சிருக்கிறேன். இன்னும் குடோனில் எல்லாம் ஸ்டாக் இருக்குது.
ஓகேண்ணா.
உங்களுக்கு இங்கே கடையில் இருக்கிறது பூராமே சாம்பிள் மட்டும்தான்.
ஓகேண்ணா.
குடோனில் உங்களுக்கு எத்தனாயிரம் பீஸாலும் ஒன்றா எடுத்துக்கலாம். அவ்வளோ ஸ்டாக் வச்சிருக்கிறோம்னா வெறும் முந்நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது.
ஓகேண்ணா.
எவ்வளோ?
முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா அள்ளிக்கலாம்.
வெறும் முந்நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது மட்டுமே. ஆனால் கிள்ளிக்கிற நம்ம கடையில் அள்ளிட்டு தான் போகணுமா? வந்தா நல்ல வியாபாரி நல்ல வாய்ப்பு கொடுக்குறேன்.
வியாபாரிக்கு நல்ல வாய்ப்புண்ணா.
கிள்ளிட்டு போகணும், வந்து அள்ளிட்டு போகலாம்ண்ணா.
ஓகே, நெக்ஸ்ட் போகலாங்களா?
நெக்ஸ்ட் பார்க்கலாம்.
அண்ணா நெக்ஸ்ட்டுங்க.
ஆனால் அடுத்த கலெக்ஷன் சாஃப்ட் சில்க் சாரி பார்க்குறோம்னா, இந்த சாஃப்ட் சில்க்குனாவே பச்சை மேல் டெக்ஸ்னாவே சாஃப்ட் சில்க் தான் ஃபேமஸ்ண்ணா.
சரிங்கண்ணா. என்ன சொல்கிறீங்க?
ஆனால் நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா இதில் எப்பயுமே நாலாயிரம் சீலை மூணாயிரம் ஸ்டாக்கில் டைம் இருக்குதுண்ணா.
Ready stock.
எப்போ வந்தாலும் எடுத்துகிட்டு போயிட்டே ஆகலாம்னா. இதில் பாருங்கள், உங்களுக்கு காப்பரு, கோல்டு, சில்வரு, உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ எல்லாமே அல்டிமேட்.
ஓகேண்ணா.
இப்போ நான் வச்சது பூரா இங்கிலீஷ் கலர் தான் வச்சுக்கிறேன்.
பா சூப்பர்ண்ணா.
ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எழுநூற்றி ஐம்பது ரூபாண்ணா.
வெறும் எழுநூற்றம்பதா?
எழுநூற்றம்பது ரூபாண்ணா, வெறும் எழுநூற்றம்பது ரூபாண்ணா.
சூப்பர்ண்ணா.
ஆனால் இதில் என்ன தெரியுமாங்கண்ணா, நம்ம ஆடி மாதம் ஆஃபர், நம்ம பச்சியம்மாள் டிசைன் கொடுக்குறது ஆடி ஆஃபர், அதிரடி ஆஃபர்.
பா எப்படிண்ணா எப்படிண்ணா?
ஆனால் எழுநூற்றம்பது ரூபா கொடுத்து ஒரு சீலையை உங்களுக்கு இரநூத்தம்பது ரூபா சேவிங்ஸ் கொடுக்குறேண்ணா.
அப்புறம் எவ்வளோ சேலை?
வெறும் நானூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா மட்டும்தாண்ணா.
அண்ணா என்ன சொல்கிறீங்க?
வெறும் நானூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா உங்களுக்கு யூனிஃபார்ம் சரியான வாங்கிக்கலாம்ண்ணா.
டீ அப்பா இளம்பிள்ளை ப சாஃப்ட் சில்க்கு
ஆனால் பத்து கடை ஏறி போயிட்டு பதினோரு கடைக்கு வாங்க, நம்ம கடை வந்து தான் பார்த்துன்னு கிடையாது.
அப்படி சொல்கிறீங்க. ஓகேண்ணா.
பத்து கடை ஏறி போயிட்டு பதினோரு கடை வாங்க, நம்ம குவாலிட்டி செக் பண்ணுங்க. அது மாதிரி பாருங்க, நான் அந்த சாரிக்கு வச்சுக்க அங்கே நல்லா பாருங்க.
குவாலிட்டி
கசிப்னா ஒரு நாள் ஃபுல்லாக ரேர் பண்ணிட்டு என்ன தெரிஞ்சு உங்களுக்கு?
ஆமாம், எதுவுமே தெரியல கசங்கள்ண்ணா.
கசங்க கசங்காது.
அதான் சாஃப்ட் சில்க்கு.
அப்போ அதான் சாஃப்ட் சில்க். உங்களுக்கு ஒரு கட்டுனா அப்படியே உங்களுக்கு சாஃப்டாக இருக்கும்.
பச்சைமல் துணி டெக்ஸு
ஆமாம், ரீல்ஸ் எடுக்க லேடிஸ் பார்த்தீங்கன்னா ஃபீல்ஸ் எடுக்க சூப்பராக இருக்கும்.
ஃபிளிட்ஸ் எடுக்க சூப்பர்ண்ணா.
ஆமாம், குத்துறது எரிச்சல் அந்த மாதிரி கம்பெனி எதுவுமே இருக்காதுன்னா எதுவுமே இருக்காது.
உடம்பு எரியுது, குத்துறது மொட இருக்கிறது.
இந்த சாரி உங்களுக்கு அஞ்சு வருஷம் வாரண்டியாக கொடுக்குறேண்ணா.
அஞ்சு வருஷம் வாரண்டியா?
அஞ்சு வருஷம் வாரண்டியாக கொடுக்குறேன். இப்போ எங்களுக்கு சாயம் போச்சு, வெளுத்து போச்சு, சுருங்கி போச்சுன்னு சொன்னீங்கன்னா வச்சுக்கா, சிலை கொண்டு கையில் தூக்கி போட்டு மாற்றிட்டு போகலாம்.
அப்பா ஐநூறு சிலைக்கு அஞ்சு வருஷம் வாரண்டி.
ஐநூறுரூவா சிலைக்கு அஞ்சு வருஷம் வாரண்டி தரேன். நானூற்றி தொண்ணூத்தொம்பது, அதில் ஒரு ரூபா கம்மியாக தான் கொடுக்குறேன்.
பா பச்சைமல் டெக்ஸில் சூப்பர்.
பச்சைமால் டெஸ்ட்டில் கொடுத்துட்டு பார்க்கலாம்மா.
நெக்ஸ்ட் பார்க்கலாங்களா?
ஆனால் அடுத்து பார்த்தீங்கன்னா பாருங்க, மஞ்சள் கலர் மங்களகரமான சாரிண்ணா அது.
ஓகேண்ணா.
காட்டன் சாரிண்ணா அது.
காட்டன் சாரி கல்யாணி காட்டனா?
காட்டன்னா என்ன காட்டன்? கல்யாணி காட்டன். கல்யாணி காட்டன்னா ஆனால் அது பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, ஒரு நாள் ஃபுல்லாக ரேர் பண்ணாலும் உங்களுக்கு அப்படியே சாஃப்டாக சூப்பராக இருக்கும்ண்ணா.
பா சூப்பர்.
பியூர் காட்டன் சாரீஸ்ண்ணா அது.
அட்டகாசம்ண்ணா. பெண்களுக்கு பிடிச்ச கலெக்ஷன்ண்ணா.
பெரியவங்களை பெரியவங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷன் வந்து கல்யாணி காட்டன் சாரீஸ்ண்ணா.
சூப்பராக இருக்குண்ணா.
ஆனால் அது ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எட்நூற்றி ஐம்பது ரூபாண்ணா.
வெறும் எட்நூற்றம்பதுங்களா?
வெறும் எட்நூற்றி ஐம்பது ரூபா மட்டும்தாண்ணா.
சூப்பராக இருக்குங்களே.
அவ்வளோ கலெக்ஷன் போட்டு பார்த்து வெறும் எட்நூற்றி ஐம்பது ரூபா கொடுத்துட்டு இருக்கிறோம்.
கிராண்டு.
நம்ம கடையில் பார்த்தீங்கன்னா இப்போ தான் நம்ம எப்பயுமே தான் பாதி பாதி ஆஃபர் கொடுக்குறோமே.
ஆமாம், பாதி பாதிக்கு வேறு.
ஆடி ஆஃபர், அதிரடி ஆஃபர். என்ன ரேட்டு?
என்ன ரேட்டுண்ணா?
வெறும் அறுநூற்றி நாற்பத்தொம்பது ரூபா மட்டும்தாண்ணா.
கல்யாணத்துக்குன்னு அவ்வளோதாங்களா?
அல்லாதான் அந்த சொல்ல ஒரு சிலைக்கு உங்களுக்கு இரநூத்தம்பது ரூபா சேவிங்ஸ் சொல்லியாச்சே இல்லை.
சூப்பர். அந்த மாதிரி.
ஒரு சிலைக்கு ஒரு சிலைக்கு இரநூத்தம்பது இரநூத்தம்பது ரூபா உங்களுக்கு சேவிங்ஸு.
ஆனால் இந்த ரேட்டு இங்கே கிடைக்காதுண்ணா.
எங்கேயும் கிடைக்காதுண்ணா. அறுநூற்றி ஐம்பது ரூபா எங்கேயும் கிடைக்காது. பியூர் காட்டன் சாரீஸு சூப்பராக இருக்கும்.
ஓகேண்ணா,
ஒரு நாள் ஃபுல்லாக ரேர் பண்ணாலும் அவ்வளோ அட்டகாசமாக இருக்குது.
வந்து அள்ளிக்கிட்டு போகலாம்ண்ணா.
வந்து அள்ளிட்டு போகலாம். வெறும் அறுநூத்தம்பது ரூபா மட்டும்தாண்ணா.
ஓகேண்ணா. Kalyani cotton.
Kalyani cotton.
Okay, next போகலாங்களா?
ஆ, கல்யாண பட்டு சாரீஸ்னால் பியூர் பட்டு சாரீண்ணா.
ஓகேண்ணா.
ஆ, பத்தாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கிறோம் அதை.
பியூர் பட்டு. ஓகேண்ணா.
சாரி பாருங்க. அது மட்டும் இல்லை, ஆனால் பத்து வருஷம் வாரண்டியோட கொடுக்குறேன். அதை பத்து வருஷம் வாரண்டியோட கொடுக்குறோம்.
பத்து வருஷம் வாரண்டியா?
பத்தாயிரத்தி ஐநூறு மதிப்புள்ள பட்டு சாரி பாருங்களா.
பா சூப்பர்ண்ணா.
பாருங்க, உங்களுக்கு சாரி ஃபுல்லாக எப்படி பாருங்க, சூப்பராக பார்டர் பாருங்க, கான்ட்ராஸ்ட் வச்சு எப்படி பாருங்க, எப்படின்னா அல்டிமேட்டாக பாருங்க, இங்கிலீஷ் கலரு சூப்பராகும்.
சூப்பராக இருக்குண்ணா.
பத்து வருஷம் வாரண்டியாக உங்களுக்கு கொடுக்குறேண்ணா.
கல்யாணம் பொண்ணே கட்டலாம்ண்ணா.
கல்யாணம் கல்யாணம் பண்ணுறதா ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்லை, பத்து வருஷம் வாரண்டி பாருங்க.
ஓகேண்ணா.
இதில் அப்புறம் மீனா ஒர்க் போட்டு காமிக்கிறேன் பாருங்கண்ணா.
பா பத்து வருஷம் ஐம்பது வருஷம் தாங்கும்ண்ணா.
கண்டிப்பாக சூப்பராக நாம் சாம்பிள் ஜஸ்ட் பத்து வருஷம் கொடுக்குறோம். அதுலேயே பாருங்க, கண்டிப்பாக இப்போ வந்து அம்மா கல்யாணம் அடுத்து மகளுக்கு கல்யாணம் வரைக்கும் இது கட்டலாம்.
அம்மா கல்யாணம் மூச்சு, மக கல்யாணம் மூச்சு, பேத்தி கல்யாணம் மூச்சு எல்லாம் கட்டிக்கலாம். இதே கட்டலாம், பேத்திக்கும் இதே கட்டலாம்.
அப்படி பேத்தியும் கட்டலாம், அவ்வளோ குவாலிட்டியாக இருக்கும். இப்போ பார்த்து பார்த்தீங்கன்னா இப்போ பாருங்கள், மீனா ஒர்க் போட்டது பாருங்கள், அப்படி சூப்பராக என்ன மெரூன் பார்டர் வச்சு இதுக்கு இப்போ ஜ- ஜரிகோரை கொடுத்து ஒவ்வொரு கலரும் அல்டிமேட்டாக தயார் பண்ணிட்டுருக்கோம்ண்ணா.
பா முப் முப்பது வருஷம் நாற்பது அப்படியே கிடக்கும்.
அண்ணா முப்பது வருஷம் அப்படியே கிடக்கும்னா பத்தாயிரத்தி ஐநூறுரூவா மதிப்பில் பட்டு சாரி வந்து பத்து வருஷம் வாரண்டியோட கொடுக்குறேண்ணா.
சூப்பர். பத்தாயிரத்தி ஐநூறுரூவா ஏண்ணா?
ஆமாம், யாரும் கொடுக்க மாட்டாங்க. இதில் பார்த்தீங்கன்னா இதில் அந்த ஆஃபர் கேட்டால் தான் நீங்கள் உங்களுக்கு தலை சுற்றி போயிடும்.
சூப்பர்ண்ணா. என்ன சொல்கிறீங்க
அண்ணா ஆடி ஆஃபர் அதிரடி ஆஃபர் பத்தாயிரத்தி ஐநூறு மதிப்பில் பட்டு சாரி பார்த்தீங்களா வெறும் மூணாயிரத்தி ஐநூறுரூவா கொடுக்குறேண்ணா.
அண்ணா? என்னண்ணா சொல்கிறீங்க?
ஆமாம், வெறும் மூணாயிரத்தி ஐநூறு. எவ்வளோ?
அட்டேங்கப்பா, மூணாயிரத்தி ஐநூறா?
வெறும் மூணாயிரத்தி ஐநூறு.
அசலுக்கு நான் கை பிடிக்குமா?
ஆமாம், இல்லை என்ன நம்ம கஸ்டமருக்கோசரம் வருஷம் பூரா நம்ம எல்லாம் சம்பாரிச்சுட்டு தான் இருக்கிறோம்.
போ,
ஆனால் ஆடி ஆஃபர் அதிரடி ஆஃபர் நம்ம கஸ்டமர்ஸுக்கு அவசரமே இது பார்த்தீங்கன்னா வெறும் மூணாயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்துட்டு இருக்கிறேண்ணா.
வெறும் மூவாயிரத்தி ஐநூறுரூவா.
வெறும் மூணாயிரத்தி ஐநூறு பத்து வருஷம் வாரண்டியோட கொடுக்குறேன்.
அழகாக இருக்கு பாருங்க சிலையெல்லாம்.
சூப்பர். ஒவ்வொரு சே ஜஸ்ட் சாம்பிள் தான் வச்சிருக்கேன்னா அங்கே ரேக்கில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ரேக் ஃபுல்லாக இருக்கும் பாருங்க.
ரேக் ஃபுல்லாக.
ஆமாம், ஜஸ்ட் உங்களுக்கு சாம்பிள் மட்டும் தான் நான் கடையில் காமிக்கிறது, எல்லாமே சாம்பிள் தான் காமிக்கிறேன்.
இது ஃபுல்லாக அதான் பாக்ஸ் போடுற ஐட்டம்.
ஃபுல்லாக பாக்ஸ் போடாது. அது இல்லாம இன்னும் குடோன் நிறைய இருக்குண்ணா.
ஓகேண்ணா, ஒரு கால் பண்ணால் போதும்.
ஆனால் ஜஸ்ட்டு வாட்ஸ்அப் பண்ணால் போதும்ண்ணா.
ஆனால் கல்யாண பார்ட்டி நேரில் வரது பெஸ்ட்டு.
அண்ணா அண்ணா ஒரு பீஸ் ரெண்டு பீஸ்னால் நீங்கள் ஆன்லைனில் எடுத்துக்கலாம். இல்லை எனக்கு கல்யாணம் பர்ச்சேஸ் பண்ணுறீங்கன்னா தயவு செஞ்சு கண்டிப்பாக நேரில் வந்து எடுத்துக்கலாம். பார்த்து பத்தில் பார்த்து முல்ல பொறுமையாக உட்காந்து எடுத்துகிட்டு போகலாம்ண்ணா.
ஓகேண்ணா,
ஏன்னா நம்மளோட கலெக்ஷன் ஒன்று ஒன்று ரெண்டு கிடையாது, எக்கச்சக்கமான கலெக்ஷன் இருக்குது. ஒன்று ஒன்று ரெண்டு பார்த்து எடுத்துகிட்டு போகலாம்.
நம்பி வரலாம்.
நம்பி நம்ம கடைக்கு வரலாம். பச்சியம்மாள் டெக்ஸ்டைல் நம்பி வரலாம்.
ஓகே, நெக்ஸ்ட் பண்ணலாங்களா?
நெக்ஸ்ட் பார்க்கலாம்.
நெக்ஸ்ட்டுங்க.
ஆனால் அடுத்து பார்த்தீங்கன்னா மொதல் பார்த்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பார்த்தது கல்யாண பொண்ணுக்கு ஒரு பட்டு சாரி பார்த்தோம்னா பட்டு சாரி பார்த்தோம்.
ஆமாண்ணா.
இப்போ கல்யாண மாப்பிள்ளைக்கு பட்டு வேட்டி பட்டு ஷர்ட்டுண்ணா.
ஓ சூப்பர்ண்ணா. காப்பரில்.
ஆமாம், பட் காப்பரு பட்டு வேட்டி பட்டு ஷர்ட்டு பார்த்தீங்களா. ஆனால் இது பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட முப்பத்தி ஆறுலேருந்து நாற்பத்தி நாலு வரைக்கும் இருக்குண்ணா.
ஓகேண்ணா. சைஸு செட்டு அவ்வளோதாண்ணா?
ஃபுல் வெறும் எழுநூற்றி ஐம்பது ரூபா கொடுக்குறேண்ணா. ஆமாம், செட்டு அவ்வளோதான். அதான் சொல்ல ஒவ்வொரு சாரிக்கும் ஒவ்வொரு வேஷ்டிக்கும் இரநூத்தம்பது ரூபா உங்கள் கையில் கொடுத்துட்றேண்ணா.
எங்க அப்பா, ஒரு வேளை அள்ளிக்குவாங்களே.
வந்து அள்ளிக்கிறது தான் சொல்கிறோம். ஜஸ்ட் இதெல்லாம் சாம்பிள் தான் வச்சுக்கிறேன்.
சூப்பர்.
இன்னும் குடோனில் எக்கச்சக்கமாக கலெக்ஷன் டிஸ்டன்ஸில் இருக்குது. சாரீஸ் வெயிட் செட் இருக்குன்னா நீங்கள் எடுத்துக்கலாம், பண்ணிக்கலாம்.
ஓகேண்ணா.
வெறும் எழுநூற்றம்பது ரூபா மட்டும் தானே.
அல்
அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ இது வரைக்கும் பார்த்த மாதிரி கல்யாண பொண்ணுக்கு பட்டு சேலை பார்த்தோம், மாப்பிள்ளைக்கு பட்டு வேட்டி பட்டு சட்டை பார்த்தோம்.
ஆமாங்க. ஆமாண்ணா.
இப்போ நம்ம சொந்தக்காரங்களும் கிஃப்ட் கொடுக்கணும்ல, அதுக்கு பார்த்தீங்கன்னா கலர் வேட்டி கலர் சட்டை பாருங்கள்.
கிஃப்ட்டுக்கு
உங்களுக்கு சாம்பிள் வச்சிருக்கிறேன் பாருங்கள்.
சூப்பர்ண்ணா.
ஆமாம், உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ அந்த கலர் வேட்டி சட்டை அப்படியே மேட்சிங்காக இருக்கும்னா வச்சு கொடுக்குறது பாருங்கள்.
உரம்புக்கு வச்சு கொடுக்க
வெறும் எழுநூற்றி ஐம்பது ரூபா தானா.
வெறும் எழுநூற்றம்பது ரூபா.
வெறும் எழுநூற்றி ஐம்பது ரூபா மட்டும் தானா. இந்த நம்பர் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஆறுலேருந்து நாற்பத்தி நாலு வரைக்கும் இருக்குண்ணா. ஆனால் இதில் நம்ம எழுநூற்றி ஐம்பது ரூபா நம்ம என்ன சொல்லிக்கிறோம், ஒரு சேலைக்கு வேஷ்டிக்கும் இரநூத்தி ஐம்பது ரூபா நம்ம சேவிங் சொன்னோமா, அதை வந்து இரநூத்தம்பது ரூபா குறைச்சா வெறும் நானூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா கொடுக்குறேண்ணா.
சார் சூப்பர்ண்ணா. ஆமாம். இந்த சட்டை வேட்டிங்களா?
ஆமாம், வேட்டி ஷர்ட்டு பார்த்து வெறும் நானூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா கொடுத்துருக்கிறேன். ஆடி அப்புறம் அதிரடி ஆஃபர் கொடுக்குறேண்ணா.
வந்து அள்ளிக்கலாம்ண்ணா.
அந்த அள்ளிட்டு போகலாம். நம்மகிட்ட ஜஸ்ட் சாம்பிள் தான். குடோன் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட ஐயாயிரம் பீஸ் ஸ்டாக் இருக்குது. நீங்கள் ஆயிரம் பீஸ்னாலும் வந்து உடனே வாங்கிக்கலாம்.
ஒரு கால் பண்ண வாட்ஸ்அப் பண்ணால் போதும்.
ஜஸ்ட்டு வாட்ஸ்அப் ஹாய் போட்டு அனுப்பிச்சு எல்லா டீட்டெயில் வந்துடும்ண்ணா.
ஓகேண்ணா. நெக்ஸ்ட் பண்ணலாங்களா அண்ணா?
பார்க்கலாம்ண்ணா.
நெக்ஸ்ட்டுங்க.
ஆனால் அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம கல்யாண பொண்ணுக்கு பட்டு சேலை பார்த்தாச்சு, மாப்பிள்ளை இப்போ கா பட்டு வேட்டி பட்டு செட்டு பார்த்தாச்சு, கலர் வேட்டி கலர் செட்டு பார்த்தாச்சுன்னா இப்போ அப்பா அம்மாவுக்கு அப்பாவுக்கு எடுக்கிறது, மாமாவுக்கு எடுக்கிறது, பெரியப்பாவுக்கு எடுக்கிறது, சித்தப்பாவுக்கு எடுக்கிறது பார்த்தீங்கன்னா அவங்களாம் பெரியவங்களா ஒயிட் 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 ஷர்ட் தான் கட்டுவாங்க தெரியுமாண்ணா.
ஓகேண்ணா. ஆமாம், கொஞ்சம் கிராண்டாக கேட்பாங்க.
ஆமாம், அவங்களும் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஆறுலேருந்து நாற்பத்தி நாலு வரைக்கும் ஆஃப் ஹேண்ட் ஃபுல் ஹேண்ட்னா நம்மளுக்கு பக்காவான ஃபஸ்ட்டு குவாலிட்டி தானே, செகண்ட் குவாலிட்டி கிடையவே கிடையாதுண்ணா.
பக்கா குவாலிட்டியில்.
பியூர் காட்டன் ஷர்ட் பார்த்தீங்களா ஆனால் ஏழ்நூற்றி ஐம்பது ரூபா கொடுத்துருந்தோம்ண்ணா.
ஓகேண்ணா.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஆடி ஆஃபர் அதிரடி ஆஃபர் பார்த்தீங்கன்னா வெறும் ஐநூற்றி ஐம்பது ரூபா கொடுக்குறேண்ணா.
வெறும் ஐநூற்றம்பது ரூபா.
வெறும் ஐநூற்றம்பது ரூபா தான், பக்காவான குவாலிட்டி ஃபஸ்ட் குவாலிட்டி தானே. ஒரு டைம் எடுத்து போக பார்த்துட்டு ரெண்டாவது நம்ம கடையில் எடுப்பீங்க, அப்படி சூப்பராக இருக்கும்.
சூப்பராக இருக்குது. அந்த மாதிரி இருக்கும்.
வெறும் ஐநூற்றி ஐம்பது ரூபா கொடுத்துட்டு இருக்கிறேண்ணா.
கிராண்டாக இருக்குது பாருங்க.
சூப்பராக இருக்கும் பாருங்க. எல்லாம் ஒரு வேட்டி மேட்ச் ஷர்ட்டு வச்சு எடுத்துக்கலாம்னா வெறும் ஐநூற்றம்பது ரூபா தானா.
ஒரு நல்லா அள்ளிக்கலாம்ண்ணா.
ஆனால் முப்பத்தி ஆறு நாற்பத்தி நாலு ஆஃப் ஹேண்ட் ஃபுல் ஹேண்ட் எல்லாமே எடுத்துலாம் வந்தால் நம்ம கிள்ளிக்கிட்டு போக வேண்டாம், அள்ளிக்கிட்டு போகலாம் நம்ம.
சூப்பர்ண்ணா. நெக்ஸ்ட் போகலாங்களா?
பார்க்கலாம். இது பாருங்க பார்த்தீங்களா குபேரா பட்டு சாரிண்ணா.
ஆ குபேரப்பட்டுங்க.
குபேரா பட்டில் எலைட் குபேரா பட்டு சாரி சூப்பராக ப்ரீமியம் குவாலிட்டி இது பாருங்க.
ஓகேண்ணா.
எல்லா இது கடையும் நம்ம கடையை ஸ்பெஷலாக பாருங்க. முந்தி பாருங்க, பார்டர் பாருங்க எப்படி கான்ட்ராஸ்ட் வச்சு சூப்பராக அல்டிமேட்டாக பார்டர் பாருங்க அப்படி சூப்பராக கிரேட்டாக சாரி பாருங்க.
கிராண்டாக இருக்குண்ணா.
அப்படி வயிறு ஊசி மாடலில் பார்த்தீங்களா, வயிறு ஊசி மாடலாம் தயார் பண்ணிக்கிறோம்.
இப்போ அட்டகாசம்ண்ணா.
அது சூப்பராக இருக்கும் பாருங்க அது. ஆனால் இது பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் நீங்களா எழுநூற்றி ஐம்பது ரூபா சாதாரணமாக கொடுத்துருக்காங்கண்ணா.
ஓகேண்ணா.
ஆனால் இங்கே இளம்பிள்ளை மார்க்கெட்டில் பார்த்தீங்களா ஆறுநூறுவா ஐநூற்றி தொண்ணூற்றொம்பது ரூபா இப்போ கொடுத்துருக்காங்க.
நம்மக்கிட்ட
நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ இந்த இந்த ஆடி ஆஃபர் அதிரடி ஆஃபர் சாதாரணப்பட்ட ஆஃபர் இல்லைன்னா வெறும் நானூற்றம்பது ரூபா கொடுக்குறேண்ணா.
நானூற்றம்பதுங்களா?
வெறும் குபேரப்பட்டு சரி வெறும் நானூற்றம்பது ரூபா கொடுக்குறேன்.
பா
யாரும் கொடுக்க முடியாது. இது சேலஞ்ச் பண்ணி சொல்கிறேன். நீ இளம்பிள்ளையில் போய் நூறு கடை ஏறி பார்த்துட்டு நூற்றி ஓரா கடை ஏன் கடைக்கு வாங்க.
ஓகேண்ணா. சவால்.
சவால் நூறு கடை ஏறி பார்த்துட்டு நூற்றி ஓரா கடைக்கு ஏன் கடைக்கு வாங்க.
ஓகேண்ணா.
வெறும் நானூற்றி நாற்பத்தொம்பது ரூபா குபேரப்பட்டு சாரி, எலைட் குபேரப்பட்டு சாரி பாருங்க. பார்டர் கான்ட்ராஸ்ட் வச்சு பாரு அப்படிங்க சூப்பராக உங்கள்கிட்ட யூனிஃபார்ம் செட்டு வாங்கிக்கலாம்.
Ready stock
ஆமாம், ரெடி ஸ்டாக் பத்து பீஸ் இருபது பீஸ் வரும்போது உடனே வாங்கிக்கலாம். வெறும் நானூற்றி நாற்பத்தி ஒம்பது ரூபா பத்து கடை ஏறிட்டு பதினோரு ரூபா கடைக்கு ஏன் கடைக்கு வாங்க.
சேலஞ்சிங்.
சேலஞ்சு யாரும் பச்சை டெக்ஸ்டைல் யாரும் நானூற்றி நாற்பத்தி ஒம்பது ரூபாய் கம்மியாக கொடுக்க முடியாதுண்ணா.
ஓகேண்ணா. நம்பி வரலாம்.
நம்பி வர நான் மட்டும் தான் கொடுத்துட்டு இருக்கிறோம். வெறும் நானூற்றி நாற்பத்தொம்பது ரூபாண்ணா.
ஓகேண்ணா. நெக்ஸ்ட் போகலாங்களா அண்ணா?
பார்க்கலாம்ண்ணா.
நெக்ஸ்ட்டுங்க.
ஆனால் அடுத்து பார்த்தா சாஃப்ட் சில்க்கு ப்ரீமியம் குவாலிட்டினா அது ஆ சூப்பரான சாஃப்ட் சில்க் பாருங்கள்.
ஓகேண்ணா.
மீனா ஒர்க் வச்சு உங்களுக்கு வர பாருங்க இது. ஆனால் இது மதிப்பு வந்து வெளி மார்க்கெட்டு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாண்ணா.
இந்த சேலை
ஆமாம், ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபாண்ணா அது. அவ்வளோ பக்கா வரைக்கும் அஞ்சு வருஷம் வாரண்டியோட கொடுக்குறேன் உங்களுக்கு.
சூப்பர். நம்மக்கிட்ட எவ்வளோண்ணா?
நம்பர் பார்த்தீங்கன்னா வெறும் எழுநூற்றி ஐம்பது ரூபா தானா.
ஆடி ஆஃபரில்
ஆடி ஆஃபர் அதிரடி ஆஃபர் பார்த்தீங்கன்னா வெறும் எழுநூற்றி ஐம்பது ரூபா கொடுக்குறேன்னா இது உங்களுக்கு அஞ்சு வருஷம் வாரண்டியோட கொடுக்குறோம்.
சூப்பர்ண்ணா.
சேலையோட வெயிட் தூக்கி பார்த்துருவாங்க பாருங்க. அவ்வளோ குவாலிட்டி சூப்பராக இருக்குது.
ஒரு நாள் அள்ளிக்குவாங்களே.
வந்து அள்ளிக்கலாம். அதான் சொல்கிறேன், ஆடி ஆஃபர் வந்து மிஸ் பண்ணாத. கண்டிப்பாக கஸ்டமர் வந்து எடுத்தா பாருங்க. மீனா ஒர்க் போட்டு அப்படியே சூப்பராக பயங்கரமாக ப்ரீமியம் குவாலிட்டி இது.
அட்டகாசமாக இருக்குண்ணா.
சூப்பராக பட்டு சிலைக்கு நகரானது பட்டு சிலை தான்.
பட்டு தோத்துட மாட்டேங்கண்ணா.
ஆமாம், பட்டு சிலை தோற்று போயிடும் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். வெறும் எழுநூற்றி ஐம்பது ரூபா கொடுத்துட்டு இருக்கிறேன்.
பச்சை மட்டும் சொந்த தயாரிப்பு.
சொந்த தயாரிப்பு வெறும் எழுநூற்றி ஐம்பது ரூபா மட்டும்தான்.
Seven fifty only.
ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா மதிப்பில் பட்டு சாரி பார்த்தீங்களா வெறும் எழுநூற்றி ஐம்பது ரூபா தானா. எண்பது பர்சன்டேஜ் ஆஃபர் போட்டு கொடுக்குறோம். வெறும் எழுநூற்றம்பது ரூபா தானே அது.
ஆடி ஆஃபர்.
ஆடி ஆஃபர் அதிரடி ஆஃபர்னா கண்டிப்பாக மிஸ் பண்ணாத வாங்கிக்கலாம்ண்ணா.
ஓகேண்ணா. ஓகே, நெக்ஸ்ட் போகலாங்களா?
பார்க்கலாம்ண்ணா. அடுத்த கலெக்ஷன் பார்த்தா பட்டு சாரிங்கண்ணா. இந்த பாருங்க சாரி ஃபுல்லாக உங்களுக்கு இவ்வளோ கிராண்டாக சூப்பராக பாருங்க.
ஓகேண்ணா.
ஸ்டோன் ஒர்க் பாருங்கண்ணா. அங்கங்கே ஸ்டோன் ஒர்க்.
சூப்பராக இருக்குண்ணா.
ஆமாம், ஸ்டோன் ஒர்க் பாருங்க. ரெண்டாயிரம் ஸ்டோன் வச்சுருக்கண்ணா.
இப்போ ரெண்டாயிரம் ஸ்டோனா?
ரெண்டாயிரம் ஸ்டோன் வித் லேஸ் வரும் உங்களுக்கு ஃப்ரீ வச்சுன்னா இந்த சாரியோட பேர் வந்து ஐஸ்வர்யா சாரீஸ்ண்ணா.
அட்டகாசம்ண்ணா.
இது ஐஸ்வர்யா சாரீஸ் சூப்பராக இருக்கணும் உங்களுக்கு.
ஐஸ்வர்யா சில்க் சாரி.
ஒரு கலெக்ஷன் வந்து அட்ராக்டிவ் பார்க்க பார்க்க சூப்பராக ஸ்டோன் வச்சு பாருங்க.
பா
எல்லா சாரியும் ஸ்டோன் வச்சு உங்களுக்கு எந்த மாதிரி ஸ்டோன் இந்த மாதிரி வேணுமா, இல்லை பாரு நட்சத்திரம் மாதிரி வேணுமா, இல்லை உங்களுக்கு மாங்காய் மாதிரி வேணுமா, எப்படி ஸ்டோனுமே நம்ம வச்சு கொடுத்துடலாம்னா.
அட்டகாசமாக இருக்கே.
இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நான் ஆயிரத்தி இரநூறுவா மட்டும்தாண்ணா.
வெறும் ஆயிரத்தி இரநூறுபா.
வெறும் ஆயிரத்தி இரநூறுவா தான். அங்கே பாரு நான் பூ போட்ட ஸ்டோனு.
ஓகேண்ணா.
உங்களுக்கு என்ன டிசைன் வேணாலும் வச்சுக்கலாம்ண்ணா. வெறும் ஆயிரத்தி இரநூறுவா கொடுத்துருந்தது சாரீஸ் பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யா சாரீஸு.
சூப்பர்,
ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா வெறும் எழுநூற்றி ஐம்பது ரூபா கொடுக்குறேண்ணா.
அருமையாக இருக்கு. எழுநூற்றம்பதா?
வெறும் எழுநூற்றி ஐம்பது ரூபா ஸ்டோன் ரெண்டாயிரம் ஸ்டோன் வச்சு உங்களுக்கு வித் லேஸ் ஃப்ரீயாக போட்டு வெறும் எழுநூற்றி ஐம்பது ரூபா கொடுக்குறேண்ணா.
இந்த ரேட்டு கிடைக்காதுண்ணா.
எங்கேயுமே கிடைக்காது சொல்ல சொல்லிட்டு தெரியல. நீங்கள் பத்து கடை ஏறிட்டு பதினோரூவா கடைக்கு நம்ம வாங்க அள்ளிட்டு போகலாம்.
அள்ளிட்டு போகலாம்.
வெறும் எழுநூற்றி ஐம்பது ரூபா கொடுத்துட்டு இருக்கிறோம். ஐஸ்வர்யா சாரீஸ் பாருங்க.
ஒரு எழுநூற்றம்பது.
ஆயிரத்தி இரநூறு மதிப்புள்ள பட்டு சாரி பார்த்து வெறும் எழுநூத்தி ஐம்பது ரூபா கொடுத்துருக்கோம். ஆடி ஆஃபர், அதிரடி ஆஃபர்.
ஸோ இப்போ அதிர்ஷ்ட ஆஃபர்னே சொல்லலாம்.
ஆமாம், அதிர்ஷ்ட ஆஃபர் தான் சொன்னீங்களா?
ஓகேண்ணா
ஆடி ஆஃபர், அதிரடி ஆஃபர் இல்லை, அதிர்ஷ்ட ஆஃபர்.
ஓகேண்ணா.
கண்டிப்பாக வாங்கிக்கலாம் வந்து பார்க்கலாம்ண்ணா.
ஓகே, நெக்ஸ்ட் போகலாங்களா? ஆ
ஆனால் அடுத்த கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா, ஆனால் இதே பார்த்து ஃபேன்சி பட்டு சாரிண்ணா.
ஓகேண்ணா.
டிஷ்யூவில் ஃபேன்சி ப பட்டு சாரி பாருங்கள். கல்யாண பொண்ணு கட்டினா அப்படி சூப்பராக இருக்கும்ண்ணா. அது அட்டகாசமாக இருக்குமா.
அட்டகாசமாக இருக்குங்கிறீங்க.
பார்டர் பாருங்க, உங்களை அப்படியே கான்ட்ராஸ்ட் வச்சு பாருங்க. என்ன பா கலர் கொடுத்து பாருங்களா, அப்படி மங்களகரமான கலர் பாருங்க கொடுத்துட்டு பாருங்க.
அருமையாக இருக்குண்ணா.
சூப்பராக டபுள் சைடு சூப்பராக இருக்கும்ண்ணா. ஆனால் இது ஒரு மதிப்பு பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாண்ணா.
ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா.
வெறும் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா மட்டும்தாண்ணா.
பா சூப்பர்.
ஆனால் இதுலேயும் நான் பார்த்தி ஒரு ஒரு என்ன ஆஃபர் பார்த்தீங்களா? ஆனால் இதில் ஐம்பது பர்சன்டேஜ் ஆஃபர்ண்ணா.
எப்படிண்ணா? ஃபிஃப்டி பர்சன்டேஜ் பாதிக்கு பாதி.
ஃபிஃப்டி பர்சன்ட் பாதிக்கு பாதிண்ணா. அது ரெண்டாயிரத்தி ஐநூறு மதிப்பில் பட்டு சாரி பார்த்தீங்கன்னா நான் இப்போ இன்னைக்கு ஆடி ஆஃபர் அதிரடி ஆஃபரா வெறும் ஆயிரத்தி இரநூறுவாய்க்கு கொடுக்குறேண்ணா.
எந்த மாதிரிண்ணா? ஓகே, ஆயிரத்தி இரநூறுங்களா?
வெறும் ஆயிரத்தி இரநூறு கல்யாணம் பொண்ணு கட்டிடலாமா? ஆனால் இதெல்லாம் ஸ்டோன் வச்சுட்டா சீலைனா சீலை அட்டகாசமாக இருக்கும்.
பா
அது தங்கம் சூ சூப்பராக இருக்கும்.
அப்படி தங்க மாட்டோம், வைர மாட்டோம், பவுனாட்டம்.
ஆனால் இந்த சாரிக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சு வருஷம் வாரண்டிண்ணா.
அஞ்சு வருஷம் வாரண்டி.
அஞ்சு வருஷம் வாரண்டி சூப்பராக ஒவ்வொரு சீலை வைக்கும் போது அந்த கம்ப்ளைண்ட் எதுவுமே இருக்குது.
சாயம் போகிற சுருங்கிறது மொட மொடப்பு
சாப்பிட்டா ஒரு சாப்பிட்டா ஒரு நாள் ஃபுல்லாக கட்டினாலும் அவ்வளோ சாஃப்டாக இருக்குமா.
கட்டின மாதிரி அப்படியே இருக்கும், கசங்காது.
சூப்பராக கட்டுற மாதிரி அப்படியே இருக்கும், கசவே கசங்காது.
ஓகேண்ணா.
சூப்பராக ரெண்டாயிரத்தி ஐநூறு ஐநூறு மதிப்புள்ள பட்டு சாரி பார்த்தீங்களா? இப்போ நாம கடையிலேருந்து ஆடி ஆஃபரா அதிரடி ஆஃபரா வெறும் ஆயிரத்தி இரநூறுவாய்க்கு கொடுத்துட்டு இருக்கேன்.
தௌசண்ட் டூ ஹண்ட்ரடு.
வெறும் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் ஒன்லி, ஆயிரத்தி இரநூறுவா மட்டும்தானா.
ஓகேண்ணா.
வந்து கண்டிப்பாக பாருங்கள், வந்து கிள்ளிட்டு போகணும். நம்ம கடைக்கு உள்ளே பூந்துட்டாவே அண்ணா பாருங்க, நம்ம கடைக்கு வந்தாங்களா ஐயாயிரம் எடுக்கலாம் வருவாங்க. ஆனால் ஐம்பதாயிரம் எடுப்பாங்க.
கலெக்ஷன்
ஆமாம், பத்தாயிரம் எடுக்கலாம் வருவாங்க. ஆனால் ஒரு லட்சம் ரூபாய் எடுப்பாங்க.
அந்தளவுக்கு இருக்கு.
ஆமாம், அந்த அளவுக்கு பார்க்க பார்க்க அது எடுக்கலாமா இது எடுக்கலாமா இது எடுக்கலாமா அப்படியே அவங்களுக்கு கன்ஃபியூஷன் ஆயிரும்.
ஓகேண்ணா
ஒரு பொண்ணு வந்தாங்க போன டைம், ஒரு அஞ்சாறு பொண்ணுங்க வந்துட்டு ஐயோ ஐயாயிரம் தான் கொண்டு வந்துட்டேங்க, பத்து கலெக்ஷன் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லா கலெக்ஷன் எடுத்து வச்சுட்டு போயிட்டாங்கண்ணா.
ஓகேண்ணா.
எடுத்து வச்சுட்டு போய் அவங்க போய் ஆன்லைன் பே பண்ண எவ்வளோ ஐம்பதாயிரம் பே பண்ணாங்க.
ஐம்பதாயிரம் பில்லு.
ஐம்பதாயிரம் பே பண்ணி எடுத்துட்டு போய் போயிட்டாங்க.
அந்த மாதிரி
அப்புறம் அவங்கள பேக்கிங் கொரியரில் போட்டுவிட்டோம்.
அந்த மாதிரி நம்பி ஆர்டர் பண்ணலாம்.
அந்த மாதிரி வரலாம். ஐயாயிரம் ரூபாய்க்கு எடுக்கிறீங்க, ஐம்பதாயிரம் எடுப்பாங்க.
ஓகேண்ணா
அத்தனை கலெக்ஷன் இருக்குது. அப்படி சூப்பர் சூப்பராக அல்டிமேட் இருக்குன்னா எல்லா சாரி நம்ம வாரண்டியோட கேரண்டியாக கொடுத்துருக்கோம்ண்ணா.
ஓகேண்ணா, நம்பி வரலாம்.
நம்பி பச்சியம்மாள் டெக்ஸ் நம்பி வரலாம்ண்ணா.
ஓகே, நன்றிண்ணா.
நன்றிண்ணா.